அரை கப் அரிசி மாவு இருந்தால் போதுங்க. மொறு மொறுன்னு இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி சேர்க்கணும். சேர்த்துட்டு அந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகிறது வரை வெயிட் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் சூடாகி வந்த உடனே மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் அரிசி மாவு வந்து நல்லா வெந்து வரணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா திரண்டு வர்றது வரை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆகிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். அது கொஞ்சம் ஆறுறது வரை வெயிட் பண்ணணும். பெரிய வெங்காயம் வந்து ஒரு பாதி வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் சேர்க்குறேன். ஒரு உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். நீங்கள் வந்து லெமன் ஜூஸ்க்கு பதிலாக சாட் மசாலா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை போட்டுட்டு முதல்ல கையை வச்சு நல்லா அழுத்தி பசைஞ்சு விட்ருங்க. அந்த வத்தல் பொடி எல்லாம் அந்த மாவில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மாவை வந்து அழுத்தி பசைஞ்சு விட்ருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் ஈஸியாக வரும். இப்போ ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் லேசாக எண்ணெய் தடவிட்டு அந்த மாவை வந்து வச்சு கையால் நல்லா அழுத்தி விடுங்க. சைட்லலாம் நல்லா ஈவனாக ஷேப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்டாக வேணும்னா ஒரு மூடியோ டம்ளரோ ஏதாவது வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீள நீளமாக கட் பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பொரிக்கும் போது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எல்லா பீஸையும் கட் பண்ணிட்டேன். அதை வந்து தனித்தனியாக எடுத்து வைக்க போகிறேன். நம்ம வந்து பிளேட்டில் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். இப்படி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் சூடானோன்னா டக்குன்னு போட்டு பொரிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன். அது சூடானோன்னா அந்த பீஸெல்லாம் போடணும். கலர் வந்து நல்லா மாறுறது வர வெயிட் பண்ணணும். கலர் நல்லா மாறினோன்னே திருப்பி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாப்பிட்டிங்கன்னா மொறு மொறுன்னு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே இந்த ஸ்நாக்ஸ் வந்து 10 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து கெச்சப் மட்டும் வச்சு கொடுத்தீங்கன்னா போதும். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.